இன்று நாம் பார்க்கும் kural 117. கெடுவாக வையா துலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. Solomon Pappaiya உரை. நீதி என்னும் அறவாழ்வு வாழ்ந்தும் ஒருவன் வறுமைப்பட்டுப் போவான் என்றால் அதை வறுமை என்று உயர்ந்தோர் எண்ணவே மாட்டார். Thiruvalluvar விளக்கம். Thiruvalluvar கூறுவது, உலகில் நடக்கும் தீமைகள் கெடுபொருள் போல் விரிந்தாலும் நன்மையின் நடுவில் நீதியை வைப்பவன்தான் பெருமைக்குரியவன். அவன் நடுமையில் நிலைத்திருக்கும் நன்மை மற்றும் நீதி அவனை வாழ்வில் உயர்ந்த இடத்தில் வைக்கும். இவ்வாறான நிலைதான் உண்மையான தாழ்வு, அதாவது உயர்ந்த அறமும் ஒழுக்கமும் கொண்ட நபரின் தன்மை. Solomon Pappaiya இந்த விளக்கத்தில் Solomon Pappaiya அவர்கள் கூறுவது, ஒருவன் நீதியை விட்டு விலகாமல் கடைபிடித்து வாழினால் அவன் வறுமை என்றாலும் அது உண்மையான வறுமையாக கருதப்படமாட்டாது. உயர் மனநிலையுடையவர்கள் நீதியை விட்டு விலகாமை தாழ்வு என அழைப்பர். இதனால் பொருளாதார சிக்கல்கள் வந்தாலும் நீதியை விலக்காமல் வாழ்வதை உண்மையான உயர்ந்த வாழ்க்கை என அறிந்து கொள்ள வேண்டும் எனப் பதியுள்ளார்.